أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. நபியே, இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிவோருக்கு சொர்க்கச் சோலைகள் உண்டு. அவற்றுக்கிடையே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்ற நற்செய்தி கூறுவீராக. அதன் கனிகளில் ஒன்று அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் பொழுதெல்லாம் இது முன்னர் எமக்கு வழங்கப்பெற்றதுதானே என்பார்கள். ஆனால் உருவத்தில் ஒத்ததும் சுவையில் வேறுபட்டதுமான கனியே அவர்களுக்கு வழங்கப்பெறுகிறது. அங்கு அவர்களுக்கு தூய்மையான துணைவியரும் உள்ளார்கள். அந்த சோலைகளில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்னு கசீர் ஆசிரியர் இந்த ஆயத் பத்தி என்ன தப்சீர் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோமா? அது பொதுவாகவே குரானுக்கு ஒரு பேர் இருக்குமா, மசானி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம், அந்த மசானி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு விஷயத்த சொன்ன பின்னாடி அதுக்கு ஆப்போசிட்டா, அதுக்கு எதிர்ப்பதமா இன்னொரு விஷயத்த ஜோடியாக சொல்வது. இறை குஃப்ரியத்தை பத்தி சொல்லி முடிச்சதுக்கு பின்னாடி அடுத்து நம்பிக்கையை பத்தி சொல்றது, நல்லோரை பத்தி சொல்லிட்டு தீமையை பத்தி சொல்றது, அதுக்கப்புறம் சொர்க்கம் சொல்லிட்டு நரகம் சொல்றது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவது. அது அதுக்கு ஒன்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டா உள்ள இன்னொரு விஷயத்தை பத்தி விளக்குறது. இது குரானுடைய ஒரு வழிமுறை. அதாவது ஒரு சூடு தாக்குற மாதிரி இருக்கிறப்ப ஒரு தென்றல் வீசுறது, ஒரு தென்றல்ல சுகமா நம்ம லயிச்சிருக்கப்ப ஒரு சூடு வர்றது, ரெண்டுமே நமக்கு உள்ளத்துக்கு கண்டிப்பா தேவைமா. ஏன்னா சுகமாவே இருந்துட்டா சூட்டை நினைக்க மாட்டோம், சூடையே அனுபவிச்சுட்டு தான் சுக நம்ம வந்து ரொம்ப நொந்து போயிடுவோம். இது மாறி மாறி இதை கொடுக்கறது வந்து குரானுடைய ஒரு அல்லாஹ்வுடைய பேச்சினுடைய ஒரு முறைமா. இதனாலதான் குரானுக்கு மசானி என்ற பெயர் வந்ததுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து குரானுடைய இன்னொரு விதமான பேச்சு எப்படி இருக்கும்னா, ஒன்ன சொல்லிட்டு அதுக்கு நிகரான ஒண்ணு அடுத்தது. இப்ப ஒரு விஷயம் சொல்றோம்னா அதுக்கு நிகரா இன்னொரு விஷயத்த பத்தி சொல்றதாம். இதை பத்தி தப்சீர் ஆசிரியரே பின்னாடி விளக்கி சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. இதுக்கு பேரு தஷாபா. தஷாபா இந்த ஆயத்திலேயே ஒண்ணு வருதுமா, அது முத்தஷாபி. ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கு நிகரான, அதுக்கு ஒரு அளவுக்கு ஒத்து வரக்கூடிய இன்னொரு விஷயத்த சொல்றது. ஆனா அதுவுமே புது உணர்வை நமக்கு கொடுக்கும், புதுவிதமான உண்மையை கொடுக்கும். அது ஒன்னவே திருப்பி சொல்றதுனால அது அதவே ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்காதுமா. அதே ஒத்த விஷயங்களை அடுத்து சொன்னா கூட அதுல ஒரு புது விஷயம் நமக்கு கிடைக்கும். அதுக்கும் இந்த சொர்க்கத்துக்கு கனிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு பாருங்க, பின்னாடி வரும். அப்போ குரானுக்கு ரெண்டு தன்மைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு மசானி, அதாவது எதிர்மறையான விஷயங்களை அடுத்தடுத்து சொல்றது. இன்னொரு தஷாபகம். இது என்னன்னு சொல்லி சொன்னாமா, அதாவது ஒத்த விஷயங்கள், ஒரே மாதிரியான விஷயங்களை அடுத்தடுத்து சொல்றது. சூரா ஆல இம்ரான்லே குரானை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், முத்தஷாபிஹாத்தான ஆயத்துக்களும் இதுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். தஷாபக் ஒப்பீடு செய்யக்கூடிய ஆயத்துக்களும் இருக்கும். இந்த இடத்துல முதல்ல வந்து ஒரு அல்லாஹு தாலா குரானுடைய விஷயத்துல விதண்டாவாதம் செய்யக்கூடியவர்களுடைய தண்டனையை அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கிறான். அதாவது அது சூறாவை கொண்டு வர முடியுமாங்கிற ஒரு கேள்வியை சொல்றான். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேமா, சூரா அப்படிங்கிற வேர்டுக்கு ப்ரொடெக்ட், அதாவது ப்ரொடெக்டிங் வால், பாதுகாக்கும் சுவர். அதுவும் அல்லாஹுடைய என்ன பாதுகாக்குதுன்னு நான் அந்த இடத்துல சொல்றாங்கம்மா. மாஷா அல்லாஹ், இந்த அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து இறங்கி இருக்கக்கூடிய இந்த சூரா என்ற ப்ரொடெக்டிங் வால் எதை எதையெல்லாம் பாதுகாக்குதுன்னா, தௌஹீத், ஏகத்துவம், ரிசாலத் தூதுத்துவம், அவாமிர் கட்டளைகள், நவாஹி தடைகள், ஹலாலியத் அல்லாஹ் ஆகுமாக்கியது, ஹராமியத் அல்லாஹ் ஹராமாக்கியது தடுத்தது. இந்த விஷயங்களை எல்லாம் இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்ட்டு பைனா இன்ஸ்டியூட் ஆசிரியர் ரொம்ப அழகா விளக்கி சொல்றாங்கம்மா. வல்லாஹு அலம். இப்போ இந்த இடத்துல நம்ம மறுபடியும் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க ஆயத், அதாவது இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் வந்து அடுத்தது ஒரு பஷாரத் சொல்றான். உண்மையிலேயே இஸ்லாமே நமக்கு கிடைச்ச ஒரு பஷாரத் தாமா. நம்ம முஸ்லீமா இருக்கிறதே ஒரு பெரிய பஷாரத் தான். இந்த வகையில அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. யாரு இறை நம்பிக்கை கொண்டு வாழ்றாங்களோ இந்த உலகத்துல, காஃபிர்களுக்கு வக்கூது அல்லாஹ் வந்து அதுல வந்து மனிதர்களும் கற்களும் எரிபொருட்கள்னு சொல்லிட்டான் அல்லாஹு தாலா, நிரந்தரம்னு சொல்லிட்டான். சரி, ஈமான் கொண்ட மக்களுக்கு என்ன இருக்கு அப்படிங்கறது சொல்றான் அல்லாஹு தாலா. யாரு இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஸ்வர்க்க சோலைகள் உண்டு என்று நற்செயற் கூறுமாறு தன் தூதருக்கு அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல கட்டளையிடுறான். இதற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஆறுகள்ல ஆழமான பள்ளங்கள் இருக்கானா. ஆழமான பள்ளங்கள் வற்றாத ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆழமான பள்ளம் இருந்தா இறங்க பயமா இருக்கும்ல, அது அடி தர தெரியுமா மாஷா அல்லா. அந்த மாதிரி ஆழமான பள்ளங்கள் இல்லாத ஆறாக அது இருக்கும்னு ஹதீஸ்ல வந்திருக்காமா மாஷா அல்லா. இதனுடைய விரிவுரையில சுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்க சொல்றாங்க, சொர்க்கத்துல வந்து சொர்க்கவாசிகளுக்கு ஒரு பழம் ஒண்ணு கொடுக்கப்படுமா. அந்த பழத்தை கொடுத்தோன்னே இது உலகத்துல சாப்பிட்ட கொய்யா பழம் தானே, உலகத்துல சாப்பிட்ட மாதுளம் பழம் தானே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ இக்ரிமா ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்க சொல்றாங்க, இது நேத்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு தானே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்னும் வேறு சிலர் சொல்றாங்களா, சொர்க்கத்திற்குரிய கனிகள் ஒன்னோட ஒண்ணு தோற்றத்துல ஒரே மாதிரி இருக்கிறதா சொர்க்கவாசிகள் இப்படி சொல்லுவாங்களாம். உருவத்தில் ஒத்த கனியே அவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த யஹ்யா பின் அபி கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, சொர்க்கத்துல ஒருத்தருக்கு ஒரு உணவு தட்டு கொடுக்கப்படுமா.
அதுல இருந்து அவங்க சாப்பிடுவாங்களாம். அப்புறம் வேற தட்டு கொடுக்கப்படுமா, இதுதானே முன்னாடி எங்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு வந்து மலக்குகள் சொல்லுவாங்களாம், சாப்பிடுங்க, நிறம் தான் பார்க்க ஒரு மாதிரி இருக்கு, சுவை வேறையா இருக்குன்னு சொல்லுவாங்களாம். ஒரே மாதிரியான கனி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்ற தொடருக்கு இந்த தொடருக்கு விளக்கம் கொடுக்கிறப்போ இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்கம்மா, நிறத்திலும் தோற்றத்திலும் ஒரே மாதிரியாகவும் சுவையில் வித்தியாசமாகவும் உள்ள கனி வழங்கப்படும். இன்னும் வந்து பைனா இன்ஸ்டிடியூட் ஆசிரியர் சொல்றப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஒரு கடி கடிக்கிறப்போ ஒரு டேஸ்டா இருக்குமா, மறு கடி கடிக்கிறப்ப வேற டேஸ்டா இருக்குமாமா. உலகத்துல என்ன விதமான இன்பங்களா இருக்கட்டும்மா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல எடுத்துக்க முடியாதுமா. அது எவ்வளவு ரொம்ப பிடிச்சதா இருந்தா கூட சுகங்கள், எந்த சுகத்தை நீங்க எடுத்துட்டீங்கனாலும் அது வந்து உறைவிடமாக இருக்கலாம், இல்லற வாழ்வாக இருக்கலாம், அல்லது வந்து நகைகளாக இருக்கலாம், ஒரு சாப்பிடக்கூடிய எந்த வஸ்துக்களா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பிடிச்சு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சானாலும், நம்ம அந்த சுகங்களை அனுபவிக்க ஆரம்பிச்சாலும் ஒரு கட்டத்துல இப்போ போதும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும், திகட்டல் வரும். அந்த திகட்டலே இல்லாததுதான் சொர்க்கத்தினுடைய அந்த கனிகளுக்கான பெரிய ஒரு சிறப்புமா. இக்ரிமா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு கனிக்கு சொர்க்கத்திற்கு கனி ஒரே மாதிரி இருக்குமா, ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குமாமா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, சொர்க்கத்துல இருக்க எந்த பொருளுக்கும் இந்த உலகத்திற்கு பொருளுக்கும் பேர் ஒன்னாதான் இருக்குமா, ஆனா அதனுடைய டேஸ்ட் மாஷா அல்லாஹ் சொர்க்கத்துல எப்படி இருக்குமா நம்ம கற்பனையே பண்ண முடியாது. இன்னும் அவங்களுக்கு தூய்மையான துணைவிகள் இருப்பாங்களாம். இந்த தொடர்ல குறிக்கப்பட்டிருக்க தூய்மை அப்படிங்கிறதுக்கு அவங்க உடல் ரீதியான நம்ம உடல்ல நம்ம உலகத்துல எதெல்லாம் அசுத்தம்னு சொல்றோமோ அது எதுவுமே இல்லாத ஒரு தஹாரத், ஒரு தஹாரத்தோட அவங்க இருப்பாங்க. ததுஹீரா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லியுதஹிரஹும் ததுஹீரா, அதாவது அவங்களுக்கு அவங்களுடைய பரிசுத்தத்தை பத்தி பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாமா. அங்க கிடைக்கக்கூடிய துணைகள் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய குறைகள் அசுத்தங்கள் எதுவுமே இல்லாம ஒரு பரிசுத்தமான துணைகளாக இருக்கும். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னா உடல் உபாதைகள், உடல் உபாதைன்னா நமக்கு வரக்கூடிய மலம் ஜலம் எல்லாமே இதுல கலந்துருமா, உடல் உபாதைகள் மொத்தமா எல்லாம் சேர்த்து. இன்னொன்னு குற்றம் இழைத்தல், ரெண்டு குறைபாடுகள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ரெண்டு குறைபாடுகளை விட்டும் தூய்மையானவர்களாக இருப்பாங்க. ஒன்னாவது உடல் உபாதை, ரெண்டாவது குற்றம் இழைத்தல்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாலு விஷயங்கள், மாத விலக்கு, மலம், சளி, எச்சில், இந்த அசுத்தங்களை எல்லாம் விட்டு அவங்க தூய்மையாக இருப்பாங்க. அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல சொன்ன அல்லாஹ் தஆலா நரகத்தை சொல்லும் பொழுது அங்கு நிரந்தரமாக இருப்பார்கள், தண்டனை. அப்ப சொர்க்கத்திலையும் இது நிரந்தரம் இல்லாம இருந்தா அது சந்தோஷம் இல்லம்மா. எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்தா கூட இந்த ரெண்டு நாள் நீங்க போயிடுவீங்கன்னா அதுல என்ன சந்தோஷம் இருக்க போகுது நமக்கு? இதுல மேற்கொண்டு கூடுதல் சந்தோஷமாக நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு என்னன்னா, நிரந்தரமாக இருப்பார்கள், அதுல கிடைக்கக்கூடிய அந்த பேரின்பங்களுக்கு முடிவே கிடையாது. எப்போதும் அந்த சுகங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள்.
இப்னு கசீர் ஹஸ்ரத் சுருக்கமா ரொம்ப அழகா இந்த தஃசீரை முடிச்சுட்டாங்கம்மா. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா இஸ்ரார் அஹமது ஹஸ்ரத் அவங்க சொல்றதை கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுமா. மாஷா அல்லாஹ், அவங்களுடைய தஃசீரும் பைனா இன்ஸ்டியூட் தஃசீரும் ரெண்டையும் கலந்து இதுல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில விஷயங்களை பத்தி மட்டும் நான் வந்து இந்த தஃசீருடைய ஒரு சிறப்புக்காக நான் சேர்த்து சொல்றேம்மா. அதாவது இந்த இடத்துலயும் முதல்ல உள்ள கருத்தான், முதல்ல பைனா இன்ஸ்டியூட் கருத்தை தான் இங்க வந்து இஸ்ரார் அஹமது ஹஸ்ரத் சொல்றாங்கம்மா. அவங்க சொன்ன கருத்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அவங்க சொல்றாங்க இங்க வந்து இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்ன காரணம்னு கேட்டா, அமல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னு சொன்னா சிந்தனையும் உள்ளமும் கை உடலும் சேர்ந்து இருக்கணும். நம்முடைய சிந்தனை நம் செயல் எல்லாம் சேர்ந்து இருந்தா அது அமல். அமலு அப்பதான் அந்த அமல் அமலு சாலிஹாத் ஆகும். அதுதான் அந்த அமலு சாலிஹாத். அப்பதான் அது ஒரு நல்ல அமலாகும். அந்த அமல் அல்லாஹு தாலாவிடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அமலாகவும் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு அமலாக அந்த அமல் இருக்கணும். உண்மையான ஈமான் நல்ல அமல்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்? ஜன்னத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ஜன், ஜி நூன் நூன் இந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களாமா? ஜி நூன் நூன் ஜன், ஜிம் நூன் நூன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் மறைவுன்னு அர்த்தமா? மறைவு. உதாரணமா என்ன தெரியுமாமா, இந்த இடத்துல ஜன்ன அப்படிங்கிற வார்த்தையில இந்த ஜீம் நூன் நூன் சொன்னேன் இல்லம்மா, இதுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்தை உதாரணமா காட்டுறாங்க தப்சீரா இஸ்ரார் அஹமது ஹஸ்ரத் அவங்க. இந்த ஜன்னங்கிற வார்த்தைக்கு மூடிக்கொள்ளுதல் மறைவுன்னு தான் அர்த்தம், அடிப்படையான அர்த்தம். அதாவது மெயின் அர்த்தம் மூடிக்கொள்ளுதல் மறைவான். ஃபலம்மா ஜன்ன அலைஹல் லைலு ரஆ கௌகபா, ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபா. இந்த இடத்துல வந்து அந்த இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க வந்து இந்த அல்லாவை தேட தேடல் ஒரு ஒரு படைப்பையும் பார்த்தாங்க இல்லம்மா, அப்ப வரும் அந்த ஆயத் வருமா. ஆகவே அவரை இரவு மூடிக்கொண்ட பொழுது, ஜன்னனா இந்த இடத்துல மூடிக்கொண்ட பொழுது அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தமும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது இருக்குமா. அதாவது இந்த இன்சான் இருக்குல்லம்மா, இன்சானுக்கு ஆனச, இன்சான் அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் நாஸ், அதனுடைய ஆரம்பம் ஆனச அப்படின்னா பார்க்க முடியும். மனிதர்கள் வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் என்ன, நம்ம ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க முடியும், படைப்புகளை பார்க்க முடியும் நம்மளால. ஆனா மற்ற படைப்புகள் ஜின்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அது வந்து ஜின், ஜின்லையும் ஜீன் நூன் இருக்கு பாத்தீங்களா, ஜின் ஜின்ன, இது ஜின்களை பார்க்க முடியாது, மறைவாதான் இருப்பாங்க அவங்க. அவங்களால நம்மளால அவங்கள பார்க்க முடியாது. இந்த நாஸ்ங்கிற பேர்லயே பார்க்கக்கூடியவர்கள், ஆனசனா பார்க்க முடியும், அந்த சர்ஃப அர்த்தத்திலேயே பார்க்க இயலக்கூடியவர்கள். நம்ம பார்வை சக்தி இல்லாம நம்மளை மத்தவங்களால பார்க்க முடியும், நம்ம இன்னொன்னு பார்க்க முடியும், நம்மள மத்தவங்களாலும் பார்க்க முடியும். ஆனா ஜின்களை பொறுத்தளவுக்கு அவங்கள நம்மளால பார்க்க முடியாது, அவங்க மறைவில் இருப்பவர்கள். அதான் அந்த ஜின்கிற வார்த்தை குறிக்குது. அப்ப ஜீம் நூன் அப்படிங்கிறது மறைவு தான். இங்கே ஜன்னத்துக்கு ஏன் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு ஹஸ்ரத் சொல்றாங்கன்னா, ஜன்னத்தினுடைய நிலம், அந்த சொர்க்கத்தினுடைய நிலம் பசும் தாவரங்களால் சுவர்க்க மரங்களால் மூடப்பட்டிருப்பதனால் மண்ணே தெரியாதாம்மா. மாஷா அல்லாஹ், எவ்வளவு அழகா இருக்குமாம்மா. உதாரணம், இப்ப தரையில வந்து நல்லா நீட்டா மண் இருக்குமா, அதுல கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுட்டு வச்சுட்டு தண்ணி ஊத்திட்டோம்னு வைங்களேன், ஒரு 10 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஃபுல்லா பச்சையா அடர்ந்து முளைச்சிருக்கப்போ 10 நாளைக்கு முன்னாடி வெறும் தரையா தெரியுது, இப்ப வெறும் பசுமையா தெரியும். பச்சை ஆடை உடுத்திய புல்வெளியா தெரியும். பூமியினுடைய ஆடை, அந்த தாவரங்களை கொண்டு அதை ஆடை உடுத்தி கொண்ட மாதிரி ஒரு அழகு. மாஷா அல்லாஹ். அந்த மாதிரி அந்த ஜன்னத் எப்படி இருக்கும்னா, சொர்க்கத்தினுடைய தரை தெரியாத அளவுக்கு அங்கு மரங்கள் அடர்ந்திருக்குமா மாஷா அல்லாஹ். அதன் கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறத நிலத்தடி தண்ணீர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், பள்ளத்தாக்குல ஓடக்கூடிய தண்ணீர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எப்படியோ தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத ஒரு அற்புதமான ஒரு இடமாக அது இருக்கும் மாஷா அல்லாஹ். அதே நேரம் தண்ணி சத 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 ஒரு மாதிரி நமக்கு தண்ணி காலில் வச்சா சேறு சேரா இருந்தாலும் நமக்கு அது நல்லா ஒரு இன்கன்வீனியன்ஸா இருக்கும், நமக்கு அது நல்லா இருக்காது. அதனால கீழாக ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து நடக்க கொல்ல போக வர்றதுக்கும் அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் நமக்கு மாஷா அல்லாஹ். அந்த ஜன்னத் அப்படிங்கிற வார்த்தையிலயும் ஒரு அற்புதம் இருக்குமா. கடைசியா இன்னொரு விஷயம் நான் சொல்லி முடிக்கிறேம்மா. நிச்சயமா இந்த விஷயம் வந்து நம்ம எனக்கு வந்து இதே விஷயத்த வந்து பைனா ஆசிரியரும் சொன்னாங்க, இஸ்ரார் அகமது ஹஸ்ரத்தும் சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த வரக்கூடிய இந்த ஆயத்துல பார்த்தோம்னா ஆண்களுக்கு மட்டும்தான் ஹூருலீன்கள் பெண்கள், ஆண்களுக்கு மட்டும்தான் துணைவியர்கள், அதுவும் குறையில்லாத துணைவியர்கள். அப்போ பெண்கள் என்ன ஆவாங்க? பெண்களுக்கு என்ன? பெண்களை பத்தி இந்த ஆயத் குறிக்காதா? பெண்களுக்கு அந்த அவங்களுடைய ஆர்வம், அவங்களுடைய ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்குரிய துணைகள் அப்படிலாம் எதுவுமே இருக்காதா அந்த உலகத்துல? ஏன்னா துணைகள்னு சொல்லும் பொழுது ரெண்டு அர்த்தம் சொல்றாங்கம்மா, சூப்பரான அர்த்தம். உண்மையிலே இதை வழங்கிக்கிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே அல்லா ரப்பு ரப்பி அதகில்னல் ஜன்னத்தை யா அல்லாஹ், ரப்பி அதகில்னல் ஜன்னத்தை யா அல்லாஹ், ஆமீன் ஆமீன் நம்ம வாயில வந்துட்டே இருக்குமா. அதாவது சொல்றாங்க இதுல வந்து ஜவுஜ் அஸ்வாஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குறிக்கப்பட்டிருக்கு. பொதுவா இதை வந்து ஆண்களை குறிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா நஜித் தேசத்து அரபி பாஷையில மட்டும்தான் பெண்ணுக்கு ஜவுஜத் அப்படின்னு தேவைப்பாங்களாம். பொதுவா அரபியில வந்து ஆண் பெண் ரெண்டுல வைக்கிறப்போ வாலி, இப்ப உதாரணமா துவாலிபுன்னா மாணவன்மா, துவாலிபத்துன்னா மாணவி. ஒரு ஆண்பால் வார்த்தையோட ஒரு தா சேர்த்தாலே பெண்பாலா மாறிடும். இதுதான் வந்து அரபியினுடைய ஒரு ஆண்பால் பெண்பாலை பிரிக்கிறதுக்கான ஒரு பொதுவான நடைமுறைமா. அப்படி பாக்குறப்ப பொம்பளை குறிக்கப்ப ஜவுஜத் அப்படின்னு வரணும்னு எதிர்பார்ப்போம். எல்லாமே ஜவுஜ் அஸ்வாஜ்னு ஆண்களை குறிக்குது. அப்ப ஜவுஜத்துங்கிற வேர்டு வரலையேன்னு சொன்னா அதற்கான விளக்கமாக ரெண்டு தப்சீர் ஆசிரியர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அஸ்வாஜ் ஜவுஜுங்கிற வார்த்தையை குரான் வந்து ஆணையும் குறிக்கல பெண்ணையும் குறிக்கல, பொதுவான ஒரு வார்த்தை. ஜவுஜ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆண் பெண் ஜோடி அப்படின்னு அர்த்தமே தவிர இது ஆணுக்குரிய வார்த்தை இல்லை. அப்போ இது பெண்ணுக்கும் அல்ஹம்துலில்லா அவர்கள் மனம் விரும்பக்கூடிய அந்த வாழ்க்கை அவர்களுக்கும் மறுமையில் உண்டு. இது ஆணுக்கு மட்டுமே சொந்தம் என்று குறிப்பிடப்படவில்லை. அதனால இந்த இடத்துல நீங்க ஆணுக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சரி, அப்படி பார்க்க போனா லஹும் அப்படிங்கிற இடத்துல அவர்களுக்குன்னு வர்றப்ப ஹும் வந்து தமீர் முதக்கர் தமீர்மா, முதக்கருக்கு வரக்கூடிய தமீர், அதாவது ஆண்பால் ப்ரனவுன் ஃபார் ஜெண்டர், மேல் ஜெண்டருக்குரிய ப்ரனவுன் அப்படி இருக்குல்ல. அப்ப அந்த இடத்துல ஆணை குறிக்குதுன்னு சொல்றப்ப அதுக்கும் விளக்க சொல்றாங்க. அந்த உயர்வான மக்கள், அந்த சொர்க்கத்திற்கு உயர்வான மக்களை குறிக்கும் பொழுது தமீரே ஷான். பொதுவாகவே குர்ஆன் நிறைய இடங்கள்ல பாக்குறப்போ அகீமுஸ்ஸலா, அகீமுங்கிறது ஆண்பால்ல தான் இருக்கும். ஆனா அது சொல்றது அப்ப பெண்கள் வந்து எங்களுக்கெல்லாம் அந்த கட்டளை இல்லை, நாங்க தொழுக வேண்டியது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த கட்டளை நமக்கும் தான். அகீமுஸ்ஸலான்னு ஆண்பால்ல சொன்னாலும் அந்த கட்டளை நமக்கும் தான். அது தமீரே ஷான். ஒரு ரெண்டு பாலுக்கும் ரெண்டு ஜெண்டருக்கும் ஒரு கட்டளையை சொல்லும் பொழுது அது ஆண் பால்ல சொல்றது ஒரு உயர்வை குறித்து சொல்லக்கூடிய வார்த்தையை தவிர அது வந்து இது இப்படி நம்ம வந்து அதை மீன் பண்ணக்கூடாது, இது ஆணுக்கு மட்டும்தான் பெண்ணுக்கு இல்லை நம்ம மீன் பண்ணக்கூடாதுமா. அப்ப அந்த வகையில இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, இந்த லஹும் அப்படிங்கிற ஆண் பாலுமே ஒரு தமீரே ஷான் அந்த வகையை சேர்ந்ததாக இருக்கிறதுனால இதுவுமே ஆண் பாலுக்கு மட்டும்தான் சொந்தம். இப்ப பெண்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க கணக்குல எடுத்துக்கொள்ள கூடாது. இது வந்து பெண்களுக்கும் உரியதுதான், அவர்களுக்கும் பொருத்தமான வாழ்க்கை அவர்களுக்கும் மறுமையில உண்டு. இது ரெண்டு பேருக்குமே எந்த குறையும் அற்ற, குறைபாடுகள் இல்லாத, எந்த விதமான இந்த உலகத்தை எதெல்லாம் நம்ம குறைபாடுகள்னு சொல்றோமோ அந்த குறைபாடுகள் எதுவுமே இல்லாத நற்துணைகள் ஆண்களுக்கும் கிடைக்கும் பெண்களுக்கும் கிடைக்கும். அதனால இதை வந்து இந்த ஜவுஜ் அஸ்வாஜ்ங்கிற வார்த்தையை ஆண்பாலுக்கு மட்டும் உரியதாக ஆக்குவது குர்ஆன்ல ஒரு இடத்துல கூட இது ஆண்பாலுக்கு மட்டும்தான் அல்லாஹ் சொல்லல, அந்த மாதிரி அர்த்தத்துல வரலன்னு இஸ்ரார் அஹமது ஹஸ்ரத் தெளிவா சொல்றாங்கம்மா. இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ஜவுஜ் அப்படிங்கிறதுக்கு வெறுமனே ஆண் பெண் துணை தான் அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. நல்ல கம்பெனி, உலகத்துல ஆண் பெண் துணை மட்டும்தான் கம்பெனியாமா. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஆசிரியர் மாணவர், நல்ல ஒரு தோழ், இதெல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தானம்மா. அல்லாஹ் வந்து அதையும் சொல்றான். வகுந்தும் அஸ்வாஜன் சலாசா, அஸ்வாஜன் சலாசா சூரத்துல் வாக்கியால சொல்றப்போ மூன்று கூட்டணிகளாக நீங்கள் இருப்பீர்கள், மூன்று கூட்டம். அப்போ இந்த அஸ்வாஜா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆண் பெண் ஜோடி அப்படின்னு மட்டும் குறை இல்லாம எந்த குறைகளும் இல்லாத நல்ல கூட்டங்களை நம்ம இணைஞ்சிருப்போம் அப்படின்னு நீ அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. மாஷா அல்லாஹ், இது என்னவோ கேட்கவே ரொம்ப இன்பமாக இருக்குமா. ஏன்னா பெண்களுக்கு ஒரு எப்பவுமே ஒரு கேள்வி இருக்கும், அப்ப ஆண்களுக்கு மட்டும்தான் ஹூருலீன்கள் கண்ணழகு என்னென்னவோ வருது, அப்ப பெண்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது இந்த விளக்கம் வந்து ஹஸ்ரத் வந்து கிடைச்ச இந்த விளக்கம் நம்ம எல்லாருக்குமே அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு நல்ல கூட்டணி கிடைக்கும். அது என்னங்கிறத யோசிக்கிறதை விட இதுக்கு ஒரே பதில் வலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். அது கற்பனை பண்ண முடியாத இன்பங்கள் அங்க இருக்கு. இது ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கு, பெண்களுக்கு இல்லைன்னு நம்ம வந்து இது சொல்லவே இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். பெண்களுக்கும் இந்த வார்த்தையே ஆண்களுக்கு மட்டும் சொந்தமானது இல்லைன்னு இஸ்ரார் அஹமது ஹஸ்ரத்தும் பைனா இன்ஸ்டியூட் ஹஸ்ரத் ரெண்டு பேருமே சொல்றாங்கம்மா, இதை அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை, இது பெண்களும் இதுல வந்து கம்பைன் ஆயிடுவாங்க, பெண்களுக்கும் அவர்கள் விரும்பிய கம்பெனி உண்டு. இது வெறும் ஜோடிகள் அப்படிங்கிற அர்த்தத்துல எடுக்கலைன்னா கூட இந்த அஸ்வாஜாங்கிறது குரான்ல என்னோட கம்பெனி, நல்ல ஒரு தோழமை, நல்ல ஒரு கூட்டணி, அதுல நம்ம இருக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். ஏன்னா உலகம்ங்கிறது வெறும் கணவன் மனைவி ஆண் பெண் இருக்கிறது மட்டும் கிடையாது இல்லம்மா, ஒரு நல்ல கூட்டணி அமைகிறதுமே ஒரு நல்ல ஒரு மகத்தான ஒரு வெற்றி தானம்மா. மாஷா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு சேர்ந்த கூட்டணியை போல உலகத்துல வேற வெற்றி பெற்ற கூட்டணி என்ன இருக்க முடியுமா? எவ்வளவு ஒரு இன்பமான கூட்டணி. அல்லாஹ் அக்பர். இந்த ஆயத் படிச்சு முடிக்கிறப்போ ஹுல்து, அதுவும் நிரந்தர உலகத்துல இது கிடைக்கிறத விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லைம்மா, எதுவுமே இல்லை. அதே மாதிரிதான் தஷாபஹ் ஆயத்துக்கள் சொல்றாங்கல்லம்மா. தஷாபஹ் நான் சொன்னேன்ல முதல்ல ரெண்டு வகையான தஃப்ஸீர் இப்னு கசீர் ஆசிரியர் சொன்னாங்கல்ல, மசானி தஷாபஹ். குர்ஆன் ஆயத்துக்களும் அப்படிதான், சொர்க்கத்தினுடைய கனிகளை போலதான் பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் நம்ம ஆழ்ந்து கவனிச்சோன்னா அதுல இருந்து ஒரு நல்ல உண்மை வெளிப்படும், அது இன்னும் சுவையான அர்த்தம் கொடுக்கும். இன்னும் திருப்பி முதல்ல உள்ளதை படிக்கிறப்போ இன்னும் நல்ல அர்த்தம் கிடைக்கும். கடல் நீரையெல்லாம் மையாக்கி மரங்களையெல்லாம் பேனாவாக ஆக்கினால் கூட முழுமையா குரானுக்கான தர்ஜும் தஃப்சீரை விளக்கி யாராலையும் எழுதிட முடியாது. இது குரான்லேயே அல்லாஹ் சொன்ன சவால்மா. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் ஏதோ மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள் அவர்கள் அறிவுக்கு எட்டிய அளவுக்கு இதனுடைய சாராம்சத்தை நமக்கு பிழிஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம கூட குறை அறிவுக்கு ஏதோ புரியுதோ, எந்த அளவுக்கு புரியுதோ அந்த அளவுக்கு நம்ம அதை எடுத்து சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறோமா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் உள்ளத்தை விசாலமாக்கி குர்ஆனுடைய கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்பித்தபடி சொர்க்கங்களில் மிக உயர்வான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.